Hi friends, welcome to கச்சைகட்டி queen. இப்போ வந்து நம்ம சிக்கன் கிரேவி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் சிக்கன், மல்லி, கருவேப்பிலை, புதினா, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தாளிக்கிறதுக்கு கடுகு. இந்த பவுலில் நான் என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா மஞ்சள் தூள், மல்லித்தூள், வத்தப்பொடி, கரம் மசாலா, மிளகுத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் சட்டி வச்சு சட்டி காயட்டும். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, கடுகு போடலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ மல்லி, கருவேப்பிலை, புதினா இலை போட்டுக்கலாம். தக்காளி சேர்த்தாச்சு. இது கூட உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி வதங்கிடுச்சு, சிக்கன் போட்டுக்கலாம். இப்போ சிக்கனை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எடுத்து வச்ச மசாலாவை போட்டுக்கலாம். இப்போ அதை நல்லா கிண்டி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். இப்போ மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். Hi friends, chicken gravy ready ஆயிடுச்சு. இது போல் உங்கள் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.